மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் 12ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் பாடம் 3இல் நெடுவினா 5வது கொஸ்டின் உண்டான ஆன்சர் தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். மூணாம் பாடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நெடுவினாவுக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. மற்ற கேள்விகளுக்கும் அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு சட்டக்காந்தம் ஒன்றின் அச்சுக்கோட்டில் ஏதேனும் ஒரு புள்ளியில் ஏற்படும் காந்தப்புலத்திற்கான கோவை வருவிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு சட்டக்காந்தம் எடுத்திருக்கோம். அந்த சட்டக்காந்தத்துடைய மையத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஓ அப்படின்னு வச்சிருக்கோம். சரிங்களா? அதனுடைய ரெண்டு முனை, ஒரு முனை எஸ், ஒரு முனை என், அதாவது ஒரு முனை சவுத், ஒரு முனை நார்த், வடமுனை தென்முனையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம குறிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ ஓவோட மையத்திலிருந்து சிங்கிற ஒரு புள்ளி நம்ம அசீம் பண்றோம். இந்த சிங்கிற புள்ளியில ஏற்படக்கூடிய காந்த புலத்துக்கான கோவை தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா வருவிக்க போறோம். சரிங்களா? அதில் ஏற்படக்கூடிய காந்த புலத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா, நார்த் போலில் ஏற்படக்கூடிய காந்த புலத்தை பிஎன் வெக்டார்னு வச்சிருக்கோம். சவுத் போலில் ஏற்படக்கூடிய காந்த புலத்தை பிஎஸ் வெக்டார்னு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இதில் ஏற்படக்கூடிய காந்த வலிமை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா QMC equal to 1 AM அப்படின்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ பாருங்க, அந்த ஓல இருந்து என் வரைக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எல் அப்படின்னு வச்சிருக்கோம். ஓல இருந்து ஆரம்பிச்சு இந்த பிஎன் வரைக்கும் உண்டான டிஸ்டன்ஸை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஆர்னு வச்சிருக்கோம். சரிங்களா? எஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பிஎன் வரைக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஆர் பிளஸ் எல்னு வச்சிருக்கோம். இந்த டோட்டல் டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னா 2L. இந்த படம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? எந்த டிஸ்டன்ஸில் என்ன அளவு இருக்குங்கிறத நீங்கள் கரெக்டாக மெஷர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சம் இருக்கிறதுல ரொம்ப ஈஸியான ஒரு சம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிங்கிற பாயிண்ட் நம்ம ஒரு எக்ஸ்ஹெச்சை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம கிராஃபில் இது பண்ணோம் அப்படின்னா கிராஃப் இப்படி தானே போடுவோம், அப்படிதானே? இந்த பக்கம் எக்ஸ்ஹெச்சில் ப்ளஸ் இருக்கும், இந்த பக்கம் எக்ஸ்ஹெச்சில் என்ன இருக்கும் அப்படின்னா மைனஸ் இருக்கும், அப்படிதானே? +1 மைனஸ் +1 +2 +3 போடுவோம். இந்த பக்கம் -1 -2 -3 போடுவோம். அப்போ முனை வலிமை, காந்தத்துடைய முனை வலிமை பிஎன் வெக்டாரில் ப்ளஸ் ஆகும், பிஎஸ் வெக்டாரில் என்னென்னு குறிப்போம் அப்படின்னா மைனஸ் என்ன செய்யும் அப்படின்னா குறிப்போம். இதுக்கு பேசிக்காக உங்களுக்கு முதல் பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த காந்த புலத்துடைய வலிமைக்கு உண்டான ஈக்குவேஷன் தெரியணும். என்ன ஈக்குவேஷன் அப்படின்னா B vector equal to mu naught by 4 pi QM by R square R cap. சரிங்களா? இதான் இதனுடைய என்ன ஃபார்முலா அப்படின்னா பேசிக் ஃபார்முலா. இதை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிஎன்னுக்கு உண்டான, அதாவது நார்த் போலில் இருக்கக்கூடிய முனைக்கு உண்டான காந்த வலிமையை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம்.
ஜென்ரல் ஃபார்முலா தெரியுங்களா? Mu naught by 4 pi QM by இந்த ஆர் அப்படிங்கிறது டிஸ்டன்ஸ். இங்கே பாருங்கள், என்லேருந்து ஆரம்பித்து இந்த பிஎன் வரைக்கும் உண்டான தொலைவை தான் நம்ம குறிக்க போகிறோம். தொலைவு என்ன இருக்குது அப்படின்னா ஆர் மைனஸ் எல். அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன போட போகிறோம் அப்படின்னா R minus L whole square. இது எந்த அச்சில் செயல்படுது அப்படின்னா எக்ஸ் அச்சில் செயல்படுது. ஸோ என்ன கேப் அப்படின்னா ஐ கேப். சரிங்களா? இப்போ பிஎனுக்கு எழுதியாச்சா? அடுத்து எழுத போகிறோம் அப்படின்னா பிஎஸ்ஸுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். பிஎஸ்ஸுங்கிறது என்ன போல்? South pole. அப்போ இந்த பிஎஸ்ஸுங்கிறது எக்ஸ் அச்சில் எந்த பக்கம் இருக்குது அப்படின்னா இடது கை பக்கம் இருக்குது. அப்போ எக்ஸ் அச்சில் இடது கை பக்கம் இருந்துச்சுன்னா நம்ம சம்மில் மைனஸ் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா சேர்ப்போம். சரிங்களா? இப்போ சேம் ஃபார்முலா தான். பிஎஸ் வெக்டார் ஈக்குவல் டு என்ன எழுதுன்னு பாருங்க, mu naught by 4 pi. இங்கே முன்னாடி மைனஸ் கேட்கணும், ஏன் அப்படின்னா அது எக்ஸ்ஹெச்க்கு இடது கை பக்கம் இருக்கிறதுனால. கியூஎம் பை இப்போ இந்த டிஸ்டன்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய தொலைவு நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஆர்எல். சரிங்களா? அப்போ இங்கே எழுதிக்கோங்க, R plus L the whole square. இங்கே என்ன கேப் வரும் அப்படின்னா ஐ கேப். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கூட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், B vector equal to BN vector plus BS vector. அதனால் அதில் இருக்கக்கூடிய காந்தப்புலம் ரெண்டையும், நார்த் போலில் சவுத் போலில் இருக்கக்கூடிய காந்தப்புலம் ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கூட்ட போகிறோம். இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம எழுத போகிறோம். எடுத்து எழுதிருங்க. எடுத்து எழுதியதுக்கு அப்புறமா இதெல்லாம் இதில் பொதுவாக இருக்கும் பாருங்க. மியூ நாட் பை 4 பை இங்கேயும் இருக்குது, மியூ நாட் பை 4 பை இங்கேயும் இருக்குது, கியூஎம் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, ஐ கேப் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. எதெல்லாம் பொதுவாக இருக்கோ அதை ஒரு பக்கம் எடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். எழுதலாமாப்பா? அப்போ என்னப்பா வரும் பாருங்க, mu naught by 4 pi NIM QM, மிச்சம் என்ன இருக்கோ அதை எழுதுங்க. மிச்சம் என்ன இருக்கும் பாருங்க, 1 by R minus L whole square minus 1 by R plus L whole square. இங்கே என்ன கேப் இருக்குது அப்படின்னா ஐ கேப். நமக்கு தெரியும் பையில் இருக்கும்போது கூட்டலையோ கழித்தலையோ இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய பகுதி ஒன்று போல இருக்கணும். ஆனால் இங்கே ஒன்று போல இல்லை. ஸோ இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா குறுக்க பெருக்க போகிறோம். இந்த டேர்ம் எங்கே போகும் அப்படின்னா இங்கே வரும், இந்த டேர்ம் எங்கே வரும் அப்படின்னா இங்கே வரும். மற்ற எந்த மாற்றமும் கிடையாது, குறுக்கு பெருக்கல்ல பெருக்கிறோம். சரிங்களா? இது இங்கே வருது, இது இங்கே வருது.
குறுக்க பெருக்கியாச்சப்பா. இப்போ பாருங்க, இந்த B vector mu naught QM by 4 பையை அப்படியே எழுதிக்கோங்க. இதை ஃபார்முலா அப்படி போடலாமா? A plus B the whole square. Formula அப்படி போட்டால் என்ன வரும்? ஏ ஸ்கொயர் தான். அப்போ என்ன வரும்? R square plus 2 A இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? ஆர், பி இருக்கிற இடத்துல எல் ப்ளஸ் பி ஸ்கொயர் தானே. அப்போ என்ன ஸ்கொயர்? எல் ஸ்கொயர். சரிங்களா? இங்கே மைனஸ் இருக்கா? ஸோ மைனஸ் இந்த ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. இது என்ன ஃபார்முலா அப்படி இருக்கு பாருங்க, A minus B the whole square. அப்போ A square minus 2ab plus B square. அது எப்படி எழுதலாமா? R square minus 2RL plus L square எழுதியாச்சாப்பா? இப்போ இது உங்களுக்கு எந்த ஃபார்முலா அப்படி இருக்கும் பாருங்க, A plus B A minus பின்னு இருக்கு. அப்போ எந்த ஃபார்முலா போடலாம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னா A plus B A minus B தானப்பா. இப்போ இங்கே பாருங்க, இந்த இடத்துல சம்மில் என்ன வந்திருக்கு அப்படின்னா இங்கே ஸ்கொயர் வந்திருக்கு, இங்கே ஸ்கொயர் வந்திருக்கு. அப்போ இதுக்கு நம்ம என்ன போட்டுக்கலாம் அப்படின்னா ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாமா? இந்த மெத்தடில் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். எழுதிக்கலாமா? அப்போ என்ன எழுதிக்கலாம்? R square minus L square whole square இருக்கிற காரணத்தினால மேலே நம்ம என்ன போடுறோம் அப்படின்னா ஹோல் ஸ்கொயர் இங்கே எழுதுகிறோம். ஐ கேப் எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, பி வெக்டார் மொத்த டைமில் எந்த மாற்றமும் கிடையாது. இங்கே மட்டும் நம்ம மைனஸை இந்த ப்ராக்கெட் உள்ளே கொண்டு போகும்போது குறியீடெல்லாம் மாறும். அப்போது இங்கே ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் மைனஸ் உள்ளே போகும்போது மைனஸ் ஆர் ஸ்கொயர், இங்கே மைனஸ் 2RL minus உள்ளே போகும்போது plus 2RL plus L square minus உள்ளே போகும்போது மைனஸ் எல் ஸ்கொயராக மாறும். இதெல்லாம் கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். இங்கே ப்ளஸ் ஆர் ஸ்கொயர், இங்கே மைனஸ் ஆர் ஸ்கொயர், இங்கே ப்ளஸ் எல் ஸ்கொயர், இங்கே மைனஸ் எல் ஸ்கொயர். கேன்சல் பண்ணியாச்சப்பா? கேன்சல் பண்ணதுக்கப்புறமா மிச்சம் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதுங்க. Mu naught QM by 4 pi, இங்கே 2RL, இங்கேயும் 2RL. இப்போ ரெண்டையும் கூட்டிங்க நமக்கு என்ன வரும்? 4RL வரும். இங்கே என்ன இருக்குது அப்படின்னா R square minus L square whole square, என்ன கேப் அப்படின்னா ஐ கேப். இதில் நமக்கு எல் அப்படிங்கிறது என்ன வேல்யூ அப்படின்னா very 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 small value. எதை கம்பேர் பண்ணும்போது, ஆரை கம்பேர் பண்ணும்போது எல் வந்து நமக்கு very very small value. So அதனால் நம்ம இந்த எல்லை என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா நம்ம விட்டுருவோம். எல்லை விட்டுடலாமாப்பா? எல்லை விட்டுட்டு எழுதுங்க. அப்போ என்ன வரும் பாருங்க, mu naught equal to QM by 4 pi 4RL by இந்த எல்லை மட்டும் நம்ம விட்டுருவோம். அப்போ இங்கே ஆர் ஸ்கொயர், ஸ்கொயருக்கு மேலே ஸ்கொயர் இருக்குது. அதை நம்ம எப்படி எழுதலாம்? ஆர் பவர் 4 நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா எழுதலாம். இப்போ பாருங்க, B vector equal to mu naught QM by 4 pi. இந்த 4ஐ நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா 2 இன்ட்டு 2ன்னு பிரிக்கிறேன். சரிங்களா? அடுத்தா பாருங்க, இங்கே ஆர் இருக்குது, இங்கே ஆர் பவர் 4 இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணால் இங்கே எதாவது மாறி அப்படின்னா ஆர் பவர் 3யாக மாறிடுமா? ஸோ என்ன எழுதுங்க, ஆர் பவர் 3 இன்ட்டு எல் என்னது அப்படின்னா ஐ கேப். இப்போ பாருங்க, PM vector equal to 2 QM L R cap. இதுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம் அப்படின்னா பிஎம் வெக்டர்னு போட்டுக்கலாம். அப்போ எதெல்லாம் இருக்குன்னு பாருங்க, 2 இங்கே இருக்கு, கியூஎம் இருக்கா, கியூஎம் இருக்கு, எல் இருக்கா, எல் இருக்கு,
ஐ கேப் இருக்கா, ஐ கேப் இருக்கு.
இதுக்கு பதிலாக என்ன போட போறோம் அப்படின்னா பிஎம் வெக்டார் அப்படின்னு நம்ம செய்ய போறோம் அப்படின்னா போட போறோம். அப்போ எழுதிக்கோங்க, மியூ நாட் என்ன போட போறோம், பிஎம் வெக்டார். இங்கே முன்னாடி என்னப்பா இருக்கு, 2 தான் இருக்கு. ஸோ 2 இங்கே போட்டுக்கோங்க. பை இங்கே என்ன இருக்கு, 4 பை, இங்கே என்னது ஆர் கியூப். எழுதியாச்சா? இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா B vector equal to mu naught by 4 pi 2 PM vector by R கியூப்னு எழுதியாச்சுன்னா இந்த காந்தப்புலத்திற்கான கோவை முடிந்தது. இந்த சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நம்புகிறேன். ஈஸியாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.